வணக்கம், நான் subavee_Veerapandian. மக்கள் தொகையில் ஏறத்தாழ ஒத்த எண்ணிக்கை உள்ள இந்தியாவும் சீனாவும் 50 ஆண்டுகளுக்கு முன்னால் மற்ற துறைகளிலும் கூட அதே நிலையில்தான் சமமாகத்தான் இருந்தன. ஆனால் இன்றைக்கு இராணுவத்தில், கல்வித்துறையில், அறிவியலில் பல்வேறு துறைகளிலும் சீனா நம்மை விட பல்மடங்கு முன்னேறியிருக்கிறது. என்ன காரணம்? சீனாவில் யார் வேண்டுமானாலும் எந்த தொழில் வேண்டுமானாலும் செய்யலாம். எந்த தொழிலும் அங்கு இழிவானதில்லை. தொழில் செய்யாமல் இருப்பது மட்டும்தான் இழிவானது. ஆனால் இங்கே இந்த சாதியில் பிறந்தவர்கள் இந்த தொழிலைத்தான் செய்ய வேண்டும், ஆண்கள் தான் இப்படி பொது வாழ்க்கைக்கு வர வேண்டும் என்கிற பல்வேறு நிபந்தனைகள். திறமை உள்ளவர்கள் இந்த தொழிலில் ஈடுபட முடியாது. திறமையே இல்லை என்றாலும் அந்த சாதியில் பிறந்ததால் அந்த தொழிலை செய்ய வேண்டும் என்கிற கட்டாயமெல்லாம் இருந்த காரணத்தாலே தான் இந்தியா பின்தங்கி இருக்கிறது, சீனா முன்னேறி இருக்கிறது.